வணக்கம். எதை பற்றி பேச போகிறோன்னா, நான் சின்ன வயசாக இருக்கும்போது போகும்போதெல்லாம் கெட்ட வார்த்தை பேச நம்ம அவ்வளோ யோசிப்போம். நம்ம ஒரு சின்ன பிள்ளைகிட்ட பேசுவோம் போவோம் அப்படின்னாலும். இப்போ என்னன்னு தெரியல, சர்வ சாதாரணமாக கெட்ட வார்த்தை டக்குன்னு பேசுகிறாங்க. எனக்கு கெட்ட வார்த்தைனா இன்னமும் சரி, யார் வந்து அது ஒய்ஃபாக இருக்கட்டும், கூட வேலை பார்க்குறவங்க போகட்டும், எனக்கு கெட்ட வார்த்தை பேசுறதுக்கு கெட்ட என்கிட்ட ரெண்டு விஷயம், நம்ம மேலே டச் பண்ணி பேசவும் பிடிக்காது, கெட்ட வார்த்தையும் எனக்கு ரொம்ப சுத்தமாக பிடிக்காது. ஆனால் டக்குன்னு இன்றைக்கி எல்லாம் எங்கள் வீட்டில் ஒரு வார்த்தை கெட்ட வார்த்தை பேசுனேன்னு எனக்கு அப்படியே மண்டைக்கு சுருன்னு கோவம் வந்துருச்சு. என்னடா பேசுறதுனே ஒன்றும் தெரியல. டக்குன்னு அப்புறம் நம்ம அப்படியே அவன் சைலண்டாக அமைதியாகிட்டேன். பட் அவங்க என்ன நினச்சாங்களோ எது நினச்சாங்களோ தெரியல. நம்மளுக்கு அது கெட்ட வார்த்தை பேசினோடனே நான் டேரெக்டாக சொல்லிட்டேன், நம்மளுக்கு கெட்ட வார்த்தை அது என்னவோ தெரியல, கேட்டோடனே கோவம் தான் சுருன்னு வருது. பட் அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, அது சாதாரணமாக அவங்க நினச்சி பேசுகிறாங்க. அது என்னால் என்னவோ தெரியல, அது சாதாரணமாக ஏற்றுக்க முடியல கெட்ட வார்த்தையெல்லாம். எத்தனை பேர்த்துக்கு இப்படி நடக்குதுங்கிறத வந்து கமெண்ட்ஸ் வைங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வீடியோ போகிறோம். ஓகே.